நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, fifty to eighty percent discount on MedPlus brands.
வடசென்னை தொகுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். கொளத்தூர் சட்டசபை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் ஜி கே எம் காலனியில் வீதி வீதியாக நடந்து சென்று அப்பகுதி மக்களை சந்தித்து வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மாலை ஆறு மணியுடன் ஓயும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களிக்க வசதியாக தமிழகம் முழுவதும் பத்தாயிரத்து இருநூற்று பதினான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருப்பதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. ஓட்டுக்கு லஞ்சம் கொடுப்பதை தடுக்க நடத்தப்படும் சோதனைகளால் இதுவரை நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பது கோடி மதிப்புள்ள நகை, பணம், மதுபானம் உள்ளிட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு நாளை சிறப்பு பூஜைகள் நடைபெற உள்ளன. காலையில் ரங்கநாயக மண்டபத்தில் சீதா லட்சுமணர் அனுமன் சமேத ஸ்ரீராமருக்கு சிறப்பு திருமஞ்சன நிகழ்ச்சி நடக்கிறது. மாலை ஆறு முப்பது மணிக்கு அனுமன் வாகனத்தில் கோதண்டராமர் மாட வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இரவு கோவில் வளாகத்தில் ஜீயர்கள் முன்னிலையில் ஸ்ரீராம நவமி ஆஸ்தானம் நடைபெறுகிறது. சிங்கப்பூர் பிரதமர் லீ ஷியங் லூங் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். மேலும் தான் பதவி விலகும் அதே நாளில் லாரன்ஸ் வோங் பிரதமராக பதவியேற்பார் எனவும் அவர் கூறியுள்ளார். I P L cricket திருவிழாவில் கொல்கத்தா ஈடன் கார்டனில் இன்று நடைபெறும் முப்பத்தோராவது லீக் ஆட்டத்தில் முன்னாள் சாம்பியன்களான கொல்கத்தா நைட் ரைடர்ஸும் ராஜஸ்தான் ராயல்ஸும் பலப்பரீட்சை நடத்துகின்றன. இவ்விரு அணிகளும் சூப்பராக விளையாடி வருவதால் யாருடைய கை ஓங்கும் என்ற எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது. தங்கம் விலை இன்று அதிரடியாக உயர்ந்து உள்ளது. சென்னையில் இன்று காலை ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூற்று நாற்பது அதிகரித்து ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுக்கு விற்றது. ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எண்ணூற்று எழுபதாக உள்ளது. ஒரு பவுன் ஐம்பத்து ஐந்தாயிரத்தை நெருங்கி இருக்கிறது. வெள்ளி விலை இன்று கிலோவுக்கு ரூபாய் ஆயிரம் அதிகரித்து தொண்ணூறாயிரத்து ஐநூறாக உள்ளது. ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூறு ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்கப்படுகிறது.